மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு உங்கள் ராசிநாதன் புதன் 9ஆம் இடத்துல சூரியனுடைய சனியோடையும் இருக்கார். ஒரு பக்கம் உங்களுக்கு நல்லதொரு தெய்வ அனுகூலம், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிநாதன் புதன் அவர் செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் அந்த செவ்வாய் 8ஆம் இடத்துல சுக்கிரனோடு இருக்கார். ஆக தெய்வம் கொஞ்சம் விலகி நிற்க வேண்டிய காலம் ரெண்டுமே உங்களுக்கு இருக்குது. ஆக அடிக்கடி தெய்வ தரிசனம் பண்ணுங்க. இந்த வாரம் உங்களுடைய ஃபினான்சியல் பொசிஷனை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல, வருமானங்கள் சம்பாத்தியங்கள் இருக்குது. இந்த வாரம் யாருக்கும் பணம் கடன் கொடுக்காதீங்க. அந்த பணம் திரும்ப வருவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு குறைவு. அது மட்டுமல்ல, தேவையில்லாத கவலைகள், தேவையில்லாத சிந்தனைகள் இதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்கள். அதுலேயும் குறிப்பாக உங்களுடைய உறவுகள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாகவே இருங்க. ஒரு பக்கம் அவர்களால் நன்மை, இன்னொரு பக்கம் அவர்களால் நமக்கு தேவையற்ற மனக்குழப்பங்கள், போத்தார் சைடு ரெண்டுமே இருக்குது. இந்த வாரம் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் சக்ஸஸ்ஃபுல்லாகும். எதிர்பார்த்த செய்திகள் ஓரளவுக்கு ஃபேவரபுளாக இருக்கும். அதோட நீங்கள் யாரோடெல்லாம் தொடர்பு கொள்ளணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களோடெல்லாம் டைரெக்டாக கம்யூனிகேட் பண்ணுங்கள். கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணுவீங்க. இடையில மீடியேட்டருங்கிறது பெருசாக வேண்டாம். ரொம்ப நாளாக வீடு மாறணும், இடம் மாறணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான சோர்சஸ் நிறைய இருக்குது. உங்களுடைய ப்ராப்பர்ட்டி எதுவும் விற்காமல் இருந்தால் ப்ராப்பர்ட்டி சேல் ஆகும். நல்ல விலைக்கு போவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ இந்த வாரம் அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. உற்பத்தி சார்ந்த துறைகளில் நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுடைய உற்பத்திக்கு தகுந்த சேல்ஸ் இருக்குது, ப்ராஃபிட் இருக்குது. நீங்கள் கலைத்துறையில் இருந்தீங்கன்னா இந்த வாரம் சுமாராகவே இருக்குது. பெரிய பாப்புலாரிட்டி, பப்ளிசிட்டி, வருமானங்கள் இல்லை. நீங்கள் அரசியல் சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா நல்லதொரு ஏற்றம், முன்னேற்றம் உங்களுக்கு இருக்குது. தொண்டர்களுடைய அன்பு, ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பெரிய லெவலில் மற்றவங்களை யாருக்கும் பணம் கடன் கொடுத்தீங்கன்னா அந்த பணம் வருவது மாதிரி ஒரு தோற்றம், பணம் வராது. ஸோ உங்களுடைய உழைப்பு மற்றவருக்கு லாபம், உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. உங்கள் கண் முன்னாடியே பணம் பொருள் பறிபோன மாதிரியான காலம். இந்த வாரம் உங்களுடைய சர்வீஸை பொறுத்த வரைக்கும் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். பெரிய லெவலில் வேலையில் முன்னேற்றம் இல்லை. கூட இருக்கக்கூடிய தொழிலாளர்களாக நட்பலன்கள் உண்டு. பட் உங்கள் சுப்பீரியர் உங்களுக்கு பிரச்சனைக்குரியவராக இருப்பாங்க. ஒர்க் ப்ரெஷர் என்பது இருக்கும். ஒர்க்கில் 24 மணி டென்ஷன் இருக்கும். அது விஷயத்தில் கவனம். சொந்த பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் பரவாயில்லை. இந்த வாரம் முழுவதும் முருகனுடைய தரிசனமும் சிவ வழிபாடும் பெரிய லெவலில் பண்ணுங்கள். ஓரளவுக்கு நல்லா இருக்கும்.